ஹல்லேலூயா. இந்த அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் 25வது அதிகாரம் 27வது வசனம். தேனை மிகுதியாய் உண்பது நல்லதல்ல, தற்புகழை நாடுவதும் புகழல்ல. வசனம் சொல்லுகிறது, தேனை மிகுதியாய் உண்பது நல்லதல்ல. தேன் நாம் ஒரு அளவுக்குத்தான் அதை நாம் ருசி பார்க்க முடியும். அது மிகவும் ருசி நிறைந்த ஒரு பதார்த்தம் தான். ஆனாலும் அதை ஒரு அளவுக்கு மேலாக நாம் சாப்பிடுகிற பொழுது அது திகட்டுகிறதா இருக்கிறது. எனவேதான் தேவ ஜனமே, கர்த்தர் நமக்கு அந்த தேனை வைத்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். தற்புகழை நாடுவதும் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளுகிறதும் அது நல்லதல்ல. அது நமக்கு பாதாளத்திற்கு கொண்டு போய் விடுகிறதா இருக்கிறது. நம்மை நாமே புகழ்ந்து கொள்ளுகிறது, நம்மை நாமே நம்மிடத்தில் இருக்கிற காரியங்களை குறித்து பெருமைப்படுத்திக் கொள்ளுவது, நமக்கு எல்லாம் தெரியும் என்று பேசிக் கொள்ளுவது, தன்னை எல்லாரும் புகழ வேண்டும் என்று நினைப்பது, தற்புகழை நாடுவது நல்லதல்ல. நம்மை பார்க்கிற மற்றவர்கள் நமக்குள் இருக்கிற தேவனை பார்க்க வேண்டும், நமக்குள் இருக்கிற கர்த்தரை பார்க்க வேண்டுமே ஒழிய, உங்களை அவர்கள் பார்த்தார்களே ஆனால் நீங்க தான் இந்த உதவியை செஞ்சீங்க, நீங்க தான் இந்த காரியத்தை எனக்கு ஜெயமா நடத்தி கொடுத்தீங்கன்னு சொல்லும் பொழுது உங்க வாயிலிருந்து என்ன வார்த்தை வரணும் தெரியுமா? என் தேவன் எனக்கு இதை செய்ய சொன்னார், என் கர்த்தர் எனக்கு இதை செய்ய சொன்னார், அவரே எனக்கு இதோ எல்லாவற்றையும் செய்ய சொன்னார், செய்து கொடுத்தார் என்று சொல்லி அவரை நீங்கள் மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். எனவேதான் நாம் வாசிக்கிறோம், மனுஷன் உங்களை புகழ்ச்சியாய் பேசும் பொழுது உங்களுக்கு ஐயோ. இன்றைக்கு அநேகர் என்ன செய்கிறோம்? இதோ தற்புகழை நாம் நாடுகிறோம், தன்னை எல்லாரும் புகழ வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறோம். இது ஒரு பெரிய ஆபத்து, இது ஒரு பெரிய நாம் கீழே பாதாளத்திற்கு தள்ளப்படுகிற ஒரு காரியம். எனவே உங்களை நீங்களே புகழ்ந்து கொள்ளாதபடிக்கு உங்களுக்கு இந்த உலகத்திலே சுவாசத்தை கொடுத்த தேவனை புகழுங்கள். உங்களுக்கு இந்த உலகத்திலே பார்வையை கொடுத்த தேவனை புகழுங்கள். உங்களுக்கு இந்த உலகத்திலே பேச்சை கொடுத்த, நாடி நரம்பை உண்டாக்கி உங்களுக்கு ஒரு சரீரத்தை கொடுத்த தேவனை புகழ்ந்து பாடுங்கள். தற்புகழ்ச்சி உங்களுக்கு ஆகாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை நீங்களே புகழ்ந்து கொள்ளுகிற உங்களுக்கு நான் கேட்கிற காரியம், உங்க ஹார்ட்டை நீங்களே ஃபங்க்ஷன் பண்ண முடியுமா என்று சொல்லி ஒரு விசையா யோசித்து பாருங்கள். நீங்கள் செத்த பிறகும் உங்களுடைய புகழ்ச்சி உங்களை உயிரோடு வைக்குமா என்று சொல்லி ஒரு விசையா யோசித்து பாருங்கள். எனவே தற்புகழை விட்டுவிட்டு, பெருமையை விட்டுவிட்டு, உங்களையே பெரிய ஆட்கள் என்று சொல்லி நினைக்கிற அந்த எண்ணங்களை விட்டுவிட்டு தேவனை நோக்கி பாருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அடிக்கடி நாங்கள் மனிதனுடைய பார்வையிலே மனிதர்களைப் போல நாங்கள் ராஜா தற்புகழை நாடி ஆண்டவரே கீழான பாதாளத்திற்கு நாங்கள் தள்ளப்படுகிறவர்களாய் மாறிவிடுகிறோம் சுவாமி. தற்புகழை அல்ல ஆண்டவரே, உம்முடைய புகழை பாடுவதற்கே இந்த உலகத்திலே எங்களை கொண்டு வந்ததுக்கு என்று சொல்லி விசுவாசித்து உம்மை புகழ கர்த்தர் கிருபை கொடுங்க. எண்ணங்களிலே பேச்சுக்களிலே இருக்கிற எல்லா தற்பெருமைகளையும் எடுத்து போடுங்கப்பா. அவை எல்லாவற்றையும் நாங்கள் சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.